இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே சேனலின் 113வது செய்திக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, ஒவ்வொரு மனிதனும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஆவிக்குரிய ஆன்மீக காரியங்களை இந்த யூடியூப் சேனலில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவற்றில் கடவுள் தம் மக்களுக்கு வாக்களித்த நல்ல தேசமாகிய கானான் தேசமும் உள்ளடங்கும். கடந்த 31 செய்திகளின் மூலமாக கானான் தேசத்தின் நன்மைகளையும் வளங்களையும் மற்றும் கானான் தேசத்திற்குள் நுழைய நாம் கடைபிடிக்க வேண்டிய சில அடிப்படை கோட்பாடுகளையும் பார்த்தோம். அவைகளெல்லாம் நல்ல தேசத்தை உடமையாக்க தேவையான நேர்மறையான அம்சங்களையும் அதற்கு எதிராக உள்ள எதிர்மறையான அம்சங்களையும் பற்றி பேசுகிறது. அதன் தொடர்ச்சியாக இந்த செய்தியில் நல்ல தேசத்தை உடமையாக்க தடையாக உள்ள இரண்டாவது எதிர்மறையான காரியத்தை பற்றி பார்க்க போகின்றோம். தேவன் நமக்கு வாக்களித்த நல்ல தேசத்தை உடமையாக்கிக் கொள்ள விரும்பினால் ஒரு பக்கத்தில் அனைத்து நேர்மறையான காரியங்களை கட்டாயம் பின்பற்ற வேண்டும். அதோடு மறுபக்கத்தில் இதற்கு எதிராக நம்மிடம் உள்ள தடைகள் என்னவென்று பார்ப்பது மிக மிக அவசியமாகும். ஆவிக்குரிய ஆழமான பார்வையோடு நாம் நேர்மறையான காரியங்களை மாத்திரமல்ல எதிர்மறையான காரியங்களையும் பார்த்தால் மாத்திரமே ஆவிக்குரிய வாழ்க்கையில் முன்வைத்த காலை பின் வைக்காமல் தொடர்ந்து முன்னேறி செல்ல முடியும். எனவே சற்று கூடுதலான கவனத்தை இந்த செய்திக்கு தரும்படியாக உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். பிரியமானவர்களே, நல்ல தேசத்தை உடமையாக்குவதற்கு எதிராக உள்ள இரண்டாவது மாபெரும் தடை அந்நிய அக்கினி ஆகும். மீண்டும் சொல்கிறேன், இரண்டாவது எதிர்மறையான காரியம் அந்நிய அக்கினி. இதை பற்றிய வசனங்களை இப்பொழுது வாசிப்போம். லேவியராகமம் 10ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வரை. பின்பு ஆரோனின் குமாரராகிய நாதாபும் அபியூவும் தன் தன் தூபகலசத்தை எடுத்து அவைகளில் அக்கினியையும் அதன் மேல் தூபவர்க்கத்தையும் போட்டு கர்த்தர் தங்களுக்கு கட்டளையிடாத அந்நிய அக்கினியை அவருடைய சந்நிதியில் கொண்டு வந்தார்கள். அடுத்த வசனம். அப்பொழுது அக்கினி கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து புறப்பட்டு அவர்களை பட்சித்தது, அவர்கள் கர்த்தருடைய சந்நிதியில் செத்தார்கள். அடுத்த வசனம். அப்பொழுது மோசே ஆரோனை நோக்கி, என்னிடத்தில் சேருகிறவர்களால் நான் பரிசுத்தம் பண்ணப்பட்டு சகல ஜனங்களுக்கு முன்பாக நான் மகிமைப்படுவேன் என்று கர்த்தர் சொன்னது இதுதான் என்றான். ஆரோன் பேசாதிருந்தான். ஆசரிப்பு கூடாரம், ஆசாரியத்துவம், சேனை ஆகியவைகளை பராமரிப்பதற்கு தனித்துவம் தவிர அந்நிய அக்கினியும் ஒரு எதிரான காரியமாகும். நாம் தேவனுக்கு ஒருபோதும் அந்நிய அக்கினியை ஏறெடுக்கக்கூடாது. அந்நிய அக்கினி என்றால் என்ன? இது நம் ஜென்ம சுபாவமான பேரார்வம், உணர்ச்சிகளின் கிளர்ச்சி, வைராக்கியம். இது மரணத்தை கொண்டு வருகிறது. இது நம் ஆவிக்குரிய வாழ்க்கையை கொன்றுவிடுகிறது, ஆசாரியத்துவத்தை அளிக்கிறது. ஆரோனின் இரண்டு குமாரர்கள் நாதாவும் அபியூவும் தீமையான நோக்கத்தோடு அல்ல, மாறாக நல்ல நோக்கத்தோடு தான் அந்நிய அக்கினியை ஏறெடுத்தார்கள். ஆயினும் அது அந்நிய அக்கினி. தூபத்திற்கான அக்கினி பலிபீடத்திலிருந்து எடுக்கப்பட வேண்டும் என்றும் அப்போதுதான் அந்த தூபவர்க்கம் கர்த்தருக்கு ஏற்றதாய் இருக்கும் என்று கர்த்தர் கட்டளையிட்டு இருந்தார். ஆனால் அவர்கள் பலிபீட அக்கினியை பயன்படுத்தவில்லை. இதன் பொருள் என்னவென்றால், அவர்களுடைய ஜென்ம சுபாவ பேரார்வமும் அவர்களுடைய ஜென்ம சுபாவ வைராக்கியமும் சிலுவையினால் இன்னும் கையாளப்படவில்லை.
இது மிக முக்கியமான விஷயம். நாம் சிலுவையினால் கையாளப்பட வேண்டும். நம் வைராக்கியம் சிலுவையினால் மரணத்திற்கு உட்படுத்தப்பட வேண்டும். பிரியமானவர்களே, கர்த்தருக்கென்று ஊழியம் செய்கின்ற யாராக இருந்தாலும் இரண்டு காரியத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். முதலாவது காரியம், கர்த்தரை நாம் சேவிக்க கர்த்தர் தான் நம்மை தெரிந்து கொண்டார் என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. இது முதலாவது குறிப்பு. இரண்டாவது குறிப்பு, இந்த வேலை கர்த்தருடையது, இந்த ஊழியம் கர்த்தருடையது, நம்மை அழைத்தது கர்த்தர் தான். எனவே கர்த்தர் எதை எப்படி எப்பொழுது எங்கே எவ்வாறு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவ்வாறே அவை எல்லாவற்றையும் பின்பற்றி தான் நாம் கர்த்தருடைய வேலையை செய்ய வேண்டும். கர்த்தருக்கு பூமியில் தம்முடைய நோக்கத்தை நிறைவேற்ற ஒரு கூட்ட தேவ மனிதர்கள் தேவைதான். ஆனாலும் அந்த ஒரு கூட்ட மக்களும் கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்பது மிக முக்கியமான குறிப்பு. நாம் கர்த்தரை தெரிந்து கொள்ளவில்லை, கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார் என்று பின்வரும் வசனம் கூறுகிறது. யோவான் 15:16, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். அதாவது கர்த்தரை சேவிப்பது என்பது கர்த்தர் நமக்கு போட்ட பிச்சை, கர்த்தர் நமக்கு தந்த வாய்ப்பு, கர்த்தர் நமக்கு கொடுத்த பாக்கியம் மாத்திரமே தவிர நம்முடைய அர்ப்பணிப்பு நம்முடைய விருப்பத்தின்படியானது அல்ல என்பதை தயவு செய்து ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. இதை இவ்வாறு நான் வலியுறுத்துவதற்கான காரணம், இன்றைய காலகட்டத்தில் ஒருவர் கர்த்தரால் இழுக்கப்பட்டு கர்த்தரை ஊழியம் செய்ய ஒரு மாபெரும் அர்ப்பணிப்போடு தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை ஆரம்பிக்கின்ற போது இது கர்த்தர் நமக்கு தந்த வாய்ப்பு என்று ஒரு ஆழமான உணர்வு ஆரம்ப காலகட்டங்களில் இருக்கும். ஆனால் வருடங்கள் உருண்டோடி செல்லும் போது சிலருக்கு தம்மை அறியாமல் நான் என்னுடைய திறமை, என்னுடைய அர்ப்பணிப்பு இவைகளால் கர்த்தருக்கு உதவி செய்கின்றேன் என்ற ஒரு மனப்பான்மை வந்துவிடுகிறது. பிரியமானவர்களே, எனவேதான் ஒவ்வொரு நாளும் நாம் நம்முடைய அர்ப்பணிப்பை புதுப்பிக்க வேண்டும். 10 வருடங்களுக்கு முன்பாக அர்ப்பணித்தேன், 5 வருடங்களுக்கு முன்பாக அர்ப்பணித்தேன் என்ற பழைய அர்ப்பணிப்பை வைத்து காலத்தை ஓட்டக்கூடாது. எப்படி அனுதினமும் தேவனுடைய கிருபை பசுமையாக இருக்கிறதோ, புதியதாக இருக்கிறதோ, அதுபோல நம்மை பொறுத்தவரை நம்முடைய அர்ப்பணிப்பும் பசுமையாக இருக்க வேண்டும். பலருக்கு இது புரிவதில்லை. எனவே தங்களை அறியாமல் பேர் ஆர்வத்தில், உணர்ச்சி பெருக்கில் கர்த்தருடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு அந்நிய அக்கினியாகும். இதை பற்றி நிச்சயமாக அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பழைய ஏற்பாட்டில் நடந்த ஏதோ ஒரு சம்பவத்தில் ஆரோனுடைய மகன்கள் அந்நிய அக்கினியை கொண்டு சென்றதால் மரித்து விட்டார்கள், ஐயோ பாவம் என்று அந்த பகுதியை ஒரு கதையாக படித்து கடந்து செல்வதற்கு அந்த சம்பவத்தை வேதம் பதிவு செய்யவில்லை. மாறாக இன்று ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கர்த்தரை சேவிக்க விரும்புகிறவர்கள் கர்த்தர் தந்த அக்கினியை கொண்டுதான், அதாவது பலிபீடத்தின் அக்கினியை கொண்டுதான், அதாவது தன்னுடைய சுய விருப்பத்தை சிலுவையினால் கையாண்டு ஆவியானவரின் வழிநடத்துதலை கொண்டுதான் ஊழியத்தினுடைய பாதையையும் திசையையும் தெரிந்து கொண்டு அதை 100% பின்பற்ற வேண்டும் என்று பார்க்கின்றோம்.
உலக பிரகாரமாக ஒரு அலுவலகத்தில் பல வருடங்கள் பணிபுரிந்ததினால் அந்த அனுபவத்தை கொண்டு நான் கூடுதலான ஆலோசனைகளை கொடுக்க முடியும். இந்த நிறுவனமானது இன்னும் வளர்ச்சிக்கான பாதையில் செல்ல என்னுடைய அனுபவங்களும் என்னுடைய ஆலோசனைகளும் முக்கியம் என்று நாம் நினைக்கலாம். ஆனால் ஆவிக்குரிய காரியத்தை பொறுத்தவரையில், தேவனுடைய ஊழியத்தை பொறுத்தவரையில், கர்த்தருடைய சேவையை பொறுத்தவரையில் கடந்த கால அனுபவங்களின் மேல் நாம் நிற்கலாம். ஆனால் ஊழியத்தின் திசையையும் வழிநடத்துதலையும் ஆவியானவர் ஒருவர் தாமே தர முடியும். ஆவிக்குரிய காரியத்தை பொறுத்தவரையில் ஜூனியாரிட்டி, சீனியாரிட்டி, எக்ஸ்பீரியன்ஸ் என்ற காரியத்திற்கு இடமே இல்லை. இதை கேட்கும்போது சற்று வியப்பாக இருக்கும். ஆனால் அதுதான் உண்மை. நாதாவும் அபியும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்காக காத்திருந்து எப்போது பலிபீடத்தில் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி அக்கினி வர, எப்போது நாம் ஆசாரியத்துவத்தின் வேலையை செய்து முடிக்க, ஒவ்வொரு நாளும் அக்கினி தானே தேவை. அக்கினி இருந்தால்தானே உள்ளே சென்று தூபவர்க்கத்தை தீபத்தை ஏற்றி அடுத்தடுத்த காரியங்களை செய்து முடித்து நம்முடைய வீட்டுக்கு திரும்ப முடியும். அப்படி என்றால் அந்த அக்கினிக்காக நாம் ஏன் காத்திருக்க வேண்டும்? நாமே ஒரு அக்கினியை கொண்டு சென்று வேலையை ஆரம்பிப்போம். சட்டு புட்டுன்னு வேலையை முடிச்சாதானே ஆண்டவருக்கு சந்தோஷமா இருக்கும் என்று அவர்கள் நேரத்தை மிச்சம் பிடித்து ஆசாரித்துவ வேலையை துரிதப்படுத்தவோ ஆண்டவரை ஆச்சரியப்படுத்தவோ என்று நல்ல எண்ணத்தோடு அவர்கள் செய்தார்கள் என்று கற்பனை செய்தாலும் இங்கு கர்த்தருடைய ஊழியத்தில் எந்த நல்லெண்ணத்திற்கும் இடமில்லை. அதாவது இன்று இப்படி செய்தால் அந்த விசுவாசி உடனே சபைக்கு வந்து விடுவார், இப்படி பேசினால் இதை வாங்கி கொடுத்தால் அவர் உடனே ரட்சிக்கப்பட்டு விடுவார். ஏன் செய்தியை இவ்வாறு கொடுக்கக்கூடாது? மக்கள் உணர்ச்சி வசப்படுமாறு, மக்கள் சந்தோஷப்படுமாறு ஏன் பாடலை பாடக்கூடாது, நடனம் ஆடக்கூடாது என்று ஏதாவது குறுக்கு வழியில் ஆவியானவரின் வழிநடத்துதலையும் சித்தத்தையும் விட்டுவிட்டு தன்னுடைய பேர் ஆர்வத்தில் உணர்ச்சி வசப்பட்டு உற்சாகத்தில் எது செய்தாலும் அது அந்நிய அக்கினிதான் என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. இங்கு மோசேயும் ஆரோனும் தேவனுக்கு எவ்வளவு முக்கியமானவர்கள். ஆசாரிய பொறுப்பு இருக்கக்கூடிய ஆரோனின் அன்பு குமாரர்கள் இரண்டு பேரும் ஒரு சிறிய தவறுதானே செய்தார்கள். அந்த சிறிய பாவத்திற்கு ஒரு பாவ நிவாரண குற்றா நிவாரண பலியை செலுத்தி அதில் அந்த குற்றத்தை நிவர்த்தி செய்திருக்கலாமே என்று சொல்லாமல் உடனடியாக தண்டனை வழங்கப்பட்டு விட்டது. அப்படி என்றால் அந்நிய அக்கினி என்ற ஒரு பாவத்திற்கு சாதகமாக மேல்முறையீடு மற்றும் பாவ பரிகாரம் என்று எதுவும் இல்லை என்பதுதானே அர்த்தம். அதனால்தான் ஆரோன் பேசாதிருந்தான் என்று வசனம் சொல்கிறது. அதாவது தன்னுடைய இரண்டு மகன்களும் ஒரு சின்ன தவறு செய்து விட்டார்கள், அதனால் அதை தேவன் ஏன் மன்னிக்க கூடாதா என்று தேவனிடம் முறையிடவில்லை. மாறாக அவர்கள் செய்த பாவம் அந்த அளவிற்கு தேவனுடைய நபருக்கு எதிரான மிக மிக துணிகரமான பாவம் என்பதை ஆரோன் புரிந்து கொண்டதினால் அவன் தேவனிடம் மன்றாடவில்லை, கத்தி கதறவில்லை. அந்த அளவிற்கு ஆரோன் தேவனுடைய நபரையும் தெய்வத்துவத்தையும் புரிந்து கொண்டதினால் அதற்கு தர வேண்டிய கனத்தை அங்கு கொடுத்தார் என்று பார்க்கின்றோம்.
பிரியமானவர்களே, நான் சொல்ல வருகிறது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். ஒரு சில பாவங்களுக்கு மன்னிப்பு இருக்கிறது, அதற்கு பரிகாரம் இருக்கிறது என்று வேதத்தில் பார்க்கின்றோம். ஆனால் ஒரு சில பாவங்கள் தேவனால் சகித்துக் கொள்ள முடியாது. அதற்கு மன்னிப்பும் இல்லை, பரிகாரமும் இல்லை, எந்த சிபாரிசும் இல்லை. ஒன்றே ஒன்றுதான், தண்டனை மாத்திரமே. அந்த தண்டனை மற்ற தண்டனைகளைப் போல 10 வருடம் பாளையத்திற்கு புறம்பே இருக்க வேண்டும், 5 வருடம் பாளையத்திற்கு புறம்பே இருக்க வேண்டும், பின்பு வீட்டோடு சேர்ந்து விடலாம் என்று தற்காலிக தண்டனை பற்றி அல்ல, மாறாக நிரந்தர தண்டனையாக இருக்கிறது. இதை கேட்கும் போதே நமக்குள் கர்த்தர் மீதான பயம் அதிகரிக்கிறது அல்லவா? வேதத்தில் ஆரம்பத்தில் பர்னபா பவுல் என்றும், நாட்கள் செல்ல செல்ல பவுல் பர்னபா என்றும் அநேக இடங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு கட்டத்தில் பர்னபா தன்னுடைய ஜென்ம சுபாவ ஆர்வத்தினால் சீனியாரிட்டியின்படி பவுலிடம் தன்னுடைய சொந்தக்காரனை ஊழியத்திற்கு உடனழைத்து செல்வோம் என்று கூறிய போது, பவுல் ஏற்கனவே நடந்த ஒரு அனுபவத்தின்படி வேண்டாம் என்று நிராகரிக்க பர்னபா பவுலை விட்டுவிட்டு தனியாக ஊழியத்திற்கு சென்று விடுகிறார். அதற்கு பின்பு வேதத்தில் எங்கும் பர்னபா என்ற வார்த்தையையோ அல்லது பவுலும் பர்னபாவும் என்ற வார்த்தையையோ பார்க்க முடியாது. இதை நாம் மிக நுணுக்கமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு கட்டத்தில் தன்னுடைய பேர் ஆர்வத்தின்படி சுய விருப்பத்தின்படி ஒன்றை வலியுறுத்தும் போது அது கர்த்தருடைய விருப்பமாக இல்லாத போது அங்கு கர்த்தர் பவுலுடன் சீலாவை சேர்த்துக் கொள்கிறார் என்று பார்க்கிறோம். இவ்வாறு அநேக உதாரணங்களை நாம் வேதத்தில் பார்க்கலாம். கடவுள் அன்பானவர்தான், ஆனால் கடவுள் நீதியானவர் என்பதையும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அன்பு எவ்வளவு ஆழமானது, அவ்வளவு ஆழமானது நீதி. அன்பும் நீதியும் சமமானது என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. மேலோட்டமாக பார்த்தால் அந்நிய அக்கினியில் அப்படி என்ன இருக்கிறது? அது ஒரு சிறிய நெருப்பு துண்டு தானே, அது அப்படி என்ன ஏற்றுக்கொள்ள முடியாத, புரிந்து கொள்ள முடியாத மாபெரும் பாவம், அதற்கு ஏன் மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நமக்கு தோன்றலாம். பிரியமானவர்களே, சில பாவங்கள் கர்த்தருடைய குணத்திற்கு, பரிசுத்தத்திற்கு, மகிமைக்கு, அன்பிற்கு, இரக்கத்திற்கு எதிரானது என்று இருப்பது போல சில பாவங்கள் தேவனுக்கே எதிரானது, தெய்வத்துவத்திற்கு எதிரானது, தேவனுடைய நபருக்கு எதிரானது. அப்படிப்பட்ட பாவங்களுக்கு மன்னிப்பே இல்லை. அப்படிப்பட்ட பாவங்களுக்கு தண்டனை உடனடியாக நிறைவேற்றப்படும். படைத்த லூசிபர் படைப்பவருக்கு எதிராக ஒன்றும் பேசவில்லை, மாறாக மனதில் நினைத்தான் தான் என்று வேதம் சொல்லுகிறது. அதற்கே உடனடியாக அவன் கீழே தள்ளப்பட்டு சாத்தானாக மாறினான் என்று நாம் பார்க்கிறோம். தேவனுடைய நபருக்கு எதிராக நம்மை அறியாமல் அல்லது ஆர்வ கோளாறினால் அல்லது உணர்ச்சிவசப்பட்டு எதையாவது செய்தால் அல்லது நினைத்தாலே தேவனால் ஒருபோதும் பொறுத்து கொள்ள முடியாது என்பதை மறந்து விடாதீர்கள். இன்று யாராவது தேவனுடைய நபருக்கு எதிராக, அதாவது பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்துதல் இல்லாமல் கர்த்தரை சேவித்தால் அங்கு மரணம் மாத்திரமே இருக்கும். அதாவது அப்படிப்பட்ட நபர் பாடினால் நமக்குள் ஒரு தாக்கமும் ஏற்படாது, பேசினால் நமக்குள் ஒரு மாற்றமும் ஏற்படாது. அப்படிப்பட்ட நபர் அழுது புரண்டாலும் நமக்குள் ஒரு காரியமும் நடக்காது. ஏனென்றால் அந்த நபர் ஜெபிக்கும் பொழுது தன்னுடைய விருப்பத்தின்படி ஜெபிக்கின்றார், பாடும்போது தன்னுடைய விருப்பத்தின்படி பேர் ஆர்வத்தின்படி பாடுகிறார், கர்த்தருடைய வார்த்தையை பேசும் பொழுது தன் சித்தத்தின்படி பேசுகிறார். எனவே அங்கு ஆவியானவருக்கு இடமில்லை.
ஆவியானவர் அங்கு இல்லை. அப்படி என்றால் இப்படிப்பட்ட ஆவிக்குரிய காரியங்களில் விளைவு மரணம் மாத்திரமே தவிர வேறொன்றும் இருக்க முடியாது. நான் சொல்ல வருகிறது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த தவறை ஒருவேளை நாம் செய்யலாம், நம்மை சுற்றி இருக்கிற விசுவாசிகள் செய்யலாம். எனவே அந்நிய அக்கினி, அதாவது உணர்ச்சி வசப்பட்டு செய்வது, உற்சாகத்தோடு செய்வது, பேர் ஆர்வத்தோடு செய்வது, அல்லது தேவனுக்கு நல்லதுதானே செய்கின்றோம் என்று ஒன்றை செய்யவோ பேசவோ நினைப்பது மிகப்பெரிய பாவம் என்ற காரியத்தை குறித்து நம்முடைய விசுவாச நண்பர்களோடு ஐக்கியப்படும்படியாக நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அதையும் மீறி யாராவது கர்த்தருடைய காரியங்களை செய்வார்கள் என்றால் அது உயிரற்ற உடலாக, உப்பற்ற உணவாக, அர்த்தமற்ற ஒரு செயல்பாடாக இருக்குமே தவிர அங்கு பரிசுத்த ஆவியானவர் இருக்க மாட்டார். அவருடைய ஆசீர்வாதம் இருக்காது, அவருடைய வழிநடத்துதல் இருக்காது, மிக முக்கியமாக கர்த்தருடைய ஜீவனின் பாய்ந்தோடுதல் இருக்காது. இறுதியாக அவருடைய செயல்பாடுகள் அவர்களை மாத்திரமல்ல, அவர்களோடு அந்த கருத்திற்கு அந்த முடிவுக்கு ஒத்துப்போகின்ற மற்றவர்களும் மரணத்திலேயே வாழ்ந்து மரணத்திலேயே தங்களுடைய வாழ்நாளை முடித்துவிட்டு பௌதிக மரணத்தையும் அடைந்து விடுவார்கள். இது மிக மிக பரிதாபமான ஆவிக்குரிய முடிவாகும். இதை சொல்லும் போது எனக்கு வருத்தமாக இருக்கிறது. நானும் நீங்களும் இப்படிப்பட்ட முடிவை சந்திக்கவே கூடாது. கர்த்தர்தாமே நம்மீது இரக்கமாக இருப்பாராக. ஆமேன். ஏனென்றால் அந்நிய அக்கினி ஆசரிப்பு கூடாரம், ஆசாரியத்துவம், சேனை ஆகியவற்றை பராமரிப்பதற்கு மாபெரும் எதிரியாக இருக்கிறது. எனவே முதலாவது நாம் இதை புரிந்து கொண்டு இதிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, நம்முடைய ஆவிக்குரிய நண்பர்களுக்கு இதை பற்றி ஐக்கியப்பட்டு அவர்களையும் இப்படிப்பட்ட பாதுகாப்புக்குள் கொண்டு வர வேண்டும். ஆண்டவரே, நான் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபையாக இருக்கிறது. நான் உம்மை தெரிந்து கொள்ளவில்லை, நீர் என்னை தெரிந்து கொண்டீர். அர்த்தமற்ற வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றினீர். உம் அன்பிற்கு ஈடு இணையில்லை, உம் இரக்கங்களுக்கு முடிவில்லை. நாள்தோறும் கனப்பொழுதும் ஆற்றி தேற்றி பாதுகாத்து வருகின்றீர். எனவே இந்த பூமியில் என்னுடைய வாழ்நாளில் உம்முடைய நபருக்கு எதிராக, உம்முடைய தெய்வத்துவத்திற்கு எதிராக அறிந்தோ அறியாமலோ செய்த தவறுகளையெல்லாம் ஒரு தடவை மன்னிப்பீராக. இனிமேல் வாழ்கின்ற நாட்களிலும் உற்சாகத்தினாலோ பேர் ஆர்வத்தினாலோ உணர்ச்சி பெருக்கினாலோ ஜென்மசுவாவ ஜீவனாலோ உம்முடைய நபருக்கு எதிரான, அதாவது அந்நிய அக்கினியை நான் ஒருபோதும் தொடக்கூடாது. மாறாக உம்மையே முற்றுமுடிய சார்ந்திருந்து நீர் என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றீரோ, நீர் என்ன பேச வேண்டும் என்று விரும்புகின்றீரோ, நீர் எதை பாட வேண்டும் என்று விரும்புகின்றீரோ, அவ்வாறே உம்முடைய சித்தத்தின்படியே இந்த மீதமுள்ள பூமிக்குரிய வாழ்க்கையை நான் வாழ விரும்புகிறேன். இந்த வாஞ்சையை இந்த செய்தி மூலமாய் தந்ததற்காக, இந்த வாஞ்சையை நீர் நிறைவேற்றுவதற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தாவே, உமக்கு என்னுடைய நன்றி பலிகளை காணிக்கையாக்குகின்றேன். ஆமேன் என்று ஒவ்வொரு நாள் காலையிலும் ஜெபித்து அந்த நாளை நாம் ஆரம்பிப்போமாக. இறுதியில் அந்நிய அக்கினி எதையெல்லாம் குறிக்கிறது என்பதை சுருக்கமாக சொல்லிவிட்டு இந்த செய்தியை முடிக்க விரும்புகின்றேன். முதலாவது, அந்நிய அக்கினி அவசரத்தை குறிக்கிறது. அடுத்து பேர் ஆர்வத்தை குறிக்கிறது. அடுத்து உணர்ச்சிவசப்பட்டு செய்கின்ற காரியங்களை குறிக்கிறது. அடுத்து உற்சாக மிகுதியினால் செய்வதை குறிக்கிறது. அடுத்து சுயாதீனமான முடிவை குறிக்கிறது. அடுத்து ஆவிக்குரிய குறுக்கு வழியை குறிக்கிறது. அடுத்து சாதாரணமாக ஆவிக்குரிய காரியங்களை கையாளுவதை குறிக்கிறது. அடுத்து ஆவிக்குரிய காரியங்களை கனவீனப்படுத்துவதை குறிக்கிறது. அடுத்து தரிசனமற்ற ஊழியத்தை குறிக்கிறது.
இறுதியாக பிரியமானவர்களே, இன்று கேட்ட இந்த செய்தியில் சொல்லப்பட்ட நல்ல தேசத்தை உடமையாக்க தடையாக உள்ள எதிர்மறையான காரியமாக அந்நிய அக்கினி இருக்கிறது என்பதை பார்க்கவும், அந்த தவறை நாம் செய்யாமல் இருக்க, பலிபீடத்தின் அக்கினியை சார்ந்து இருக்க தேவன்தாமே நம் ஒவ்வொருவர் மீதும் இரக்கம் பாராட்டுவாராக. வரக்கூடிய செய்திகளில் மீதமுள்ள எதிர்மறையான காரியங்கள் ஒவ்வொன்றையும் மிக சுருக்கமாக பார்ப்போம். தொடர்ந்து இந்த செய்திகளுக்காக ஜெபிக்கும்படியாக உங்களை வேண்டிக் கொள்கிறேன். எல்லா புகழும் துதியும் கனமும் திரியேக தேவனுக்கே. ஆமேன்.